வணக்கம் கற்பக சொந்தங்களே, நான் தான் உங்கள் ஆத்மநாதன், Kumbakonam Sri Karpaga Metals. இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம கற்பகா மெட்டல்ஸ் சார்பா வாரம் 2 ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோ போடணும்னு. இதோட நோக்கம் என்னன்னா, நம்ம வாடிக்கையாளர்களுக்கு வெறும் பொருட்களை மட்டும் விற்காம ஆன்மீக சிந்தனையும் கொடுக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன ஒரு முயற்சி தாங்க இந்த வீடியோ போடுறதெல்லாம். சரிங்க, இந்த வீடியோ எதுக்குங்க அப்படின்னு நீங்க என்ன கேட்கறது புரியுதுங்க. இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் பார்த்தோம்னா ஆன்மீகம் சார்ந்து நம்பிக்கை, மூட நம்பிக்கைன்னு பேசிட்டு இருக்கோங்க. அதாவது ஒரு விஷயத்த கண்ணை மூடிட்டு நம்பினோம்னா அது மூட நம்பிக்கைங்க. அதே ஒரு விஷயத்த வந்து அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்த நம்பணும்னா அதுதாங்க நம்பிக்கை. அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் ஆன்மீகத்திலேருந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோங்க. நம்ம ஒரு கடையில போறோம், ஒரு புத்தகம் வாங்குறோம், வாங்கிட்டு அதை பீரோக்குள்ள பூட்டி வச்சுட்டோம்னா அந்த புத்தகத்தோட அறிவு நமக்கு கிடைச்சிடுமா? கிடைக்காதுங்க. அதே மாதிரி தாங்க இன்னைக்கு பல பேர் வந்து யூடியூப்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு விக்கிரகத்தை வாங்கியோ இல்லை ஒரு மாலையை வாங்கியோ கழுத்துல போட்டுக்கிறாங்க, இல்லை பூஜை ரூம்ல வச்சுக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு அவங்க நினைச்ச மாதிரி நல்லது நடந்துச்சானா கேள்விக்குறிதாங்க. அதை பத்தின தெளிவான சிந்தனைகளையும் எங்களுக்கு தெரிஞ்ச தகவலையோ இல்லை நாங்க புத்தகத்துல படிச்ச விஷயங்களை தாங்க உங்கள்கிட்ட பகிர போறோம். இதுக்கான காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? எங்களோட வாடிக்கையாளர் வளம் பெறுவது மூலமா தான் கற்பகா மெட்டல்ஸ் வந்து வளர்ச்சி அடையணுன்ற ஒரு நோக்கத்துக்காக செய்யப்படுற ஒரு விஷயம் தாங்க இது. எங்களோட சேர்ந்து பயணிக்க நீங்களும் தயாரா? அப்ப மறக்காம எங்க யூடியூப் சேனலையும் இந்த ஃபேஸ்புக் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. சைன் அவுட் பண்றது உங்கள் ஆத்மநாதன். நன்றி, வணக்கம்.